வணக்கம். இன்னைக்கு Travelling Allowance rules, இது தமிழ் தமிழாக்கத்தில் சொல்கிறேன். அதாவது இந்த பயணப்படி ரிலேட்டட் ரூல்ஸ் வந்து ரிவைஸ்டு லேட்டஸ்ட்டு ரூல்ஸ் வந்து ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து அமலுக்கு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி இருந்த ரூல்லேருந்து நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து ஓரளவுக்கு சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம். பட் நார்மலி அடிப்படை ரூல் என்னென்ன, விதி என்னென்னா, இந்த பயணப்படி டிஏடிஏங்கிறது வந்து travel made in public public இன்ட்ரெஸ்ட்னால் பொது நலன், மக்கள் நலன் நம்ம தமிழில் சொல்கிறோமே. ஸோ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டில் பொது நலனில் போனதாக, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்னால் என்ன, மக்கள் நலன்னா என்ன? நம்ம ஒரு எந்த எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நேரடியாக மக்களுக்கு தொடர்பு இல்லையே, அப்படி இருக்கையில் அது என்ன எல்லாம் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்னு போடுறாங்கன்னு சில கேள்விகள் வரும். சர்வீஸில் என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க, இது எப்படி ப பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி. அரசாங்கம் நடத்துகிறது வந்து மக்களுக்காக. எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டும் எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அவங்க செயல்பாடு வந்து குறிக்கோள் வந்து மக்கள் நலனுக்காகத்தான் இருக்கும். அந்த டிபார்ட்மெண்ட்டில் பண்ணுற வேலைகள் எல்லாமே இந்த மக்கள் நலனுக்காக என்ன விதிமுறைகள் அல்லது கோட்பாடுகள் செயல்பாடுகள் பண்ணுறாங்களோ அதெல்லாம் செய்கிறது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துக்க வேண்டியது. அப்படிங்கும்போது அந்த டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட வேலை செய்கிறது ஒட்டுமொத்தமாக அந்த டிபார்ட்மெண்ட் வந்து மக்கள் நலனுக்காக பண்ணுறதுனால அதுக்கு அது என்னென்ன வேலைகள் அதனுடைய பிரிவுகளில் இருக்கோ அது எல்லாமே பப்ளிக் இன்ட்ரெஸ்ட். நேரடியாக எத்தனை மக்களுக்கு இதனால் பலன் கிடைச்சிச்சின்னு பார்க்குறது காட்டிலும் ஒட்டுமொத்தமாக அந்த டிபார்ட்மெண்ட்டால் மக்களுக்கு என்ன பலன் அப்படி தான் பார்க்கணும். ஸோ நம்ம போன டூர்னால என்னாச்சுன்னு பார்க்குறது காட்டிலும் நம்ம போன டூர் வந்து அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய வேலைகளுக்கு சம்மந்தமாக இருக்கும். அதனால் அது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் அப்படி எடுத்துக்கணும் அது. சரி, இது இந்த டிஏ ரூல்ஸ் வந்து டூரில் போகும்போதும் அஃபிஷியல் டூர் போகும்போதும் அது ட்ரைனிங் போனாலும் அதுவும் கிடைக்கும். இந்த ஆடிட்டில் போகிறவங்களுக்கு அவங்க அதுவும் அது மாதிரி அலுவலக வேலை அது விஷயமா எங்கே போனாலும் அது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டூரில் மட்டும் கிடையாது, ரிட்டையர் ஆகும்போது, அதாவது சூப்பர் அன்வேஷன் அறுபது வயசு ஆனப்போ ரிட்டையர் ஆகிறது, super annuation normal retirement date, இல்லைன்னா வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் அது கிடைக்கும். மற்ற ரிட்டையர்மெண்ட் கிடையாது, கம்பல்சரி ரிட்டையர்மெண்ட் அதுக்கெல்லாம் கிடையாது. அது அந்த ரூலில் வரையில் சொல்கிறேன். அவங்களும் வேலை பார்த்த ஊர்லேருந்து சொந்த ஊருக்கு எங்கே வேணாலும் போய் செட்டில் ஆகிக்கலாம். அதுக்கு அந்த டிரான்ஸ்ஃபர் கிராண்ட் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர்லேயும் கிடைக்கும். ஒருத்தரை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க பப்ளிக் இன்ட்ரெஸ்ட்லன்னா அதுக்கும் அந்த டிஏடிஏ கிடைக்கும். ரிட்டையர்ட் ஆகும்போதும் சொந்த ஊருக்கு போகிறதுக்காக கிடைக்கும். ஒரு அரசு ஊழியர் இறந்து விட்டார் என்றால் அவருடைய குடும்பமும் அந்த லாஸ்ட் வேலை பார்த்த இடத்துல இருந்து வேறு ஊருக்கு போய் செட்டில் ஆகிறாங்கன்னா அவங்களுக்கும் கிடைக்கும் அந்த டிரான்ஸ்ஃபர். அந்த நார்மல் அதெல்லாம் என்னங்கிறத அடுத்து வர்ற வீடியோவில் பார்ப்போம். இது இது வந்து அடிப்படை சில விஷயங்கள். அந்த மாதிரி அட்வான்ஸ் எல்லாம் தனி வீடியோ போட்டிருக்கேன், அதை பற்றி அப்புறம் பேசுவோம். இந்த டிஏடிஏல வந்து மைலேஜ் அலவன்ஸ் ஒன்று, டெய்லி அலவன்ஸ்னு ஒன்று. டெய்லி அலவன்ஸ் இப்போ ஃபுட் அலவன்ஸ்னு ஒன்று, உணவு அலவன்ஸாக கொடுக்குறாங்க. மைலேஜ்னால் நீங்கள் bus fare, train fare, air freight air fare, அதாவது பஸ் டிக்கெட் சார்ஜ் எவ்வளோ ஆகுது, அந்த மாதிரி ட்ரெயின் டிக்கெட் சார்ஜ் எதுவும் அது, அல்லது ஃப்ளைட் டிக்கெட்டுடைய சார்ஜ். அதுக்கு என்டைட்டில்மெண்ட் யாருக்கு என்ன மாதிரிங்கிறது வந்து லெவல் உங்களுக்கெல்லாம் தெரியும். செவன்த் பே கமிஷனில் வந்து லெவல் ஒன் டு ஒன்லேருந்து சிக்ஸ்டீன் வரைக்கும், அதுக்கப்புறம் ஹெச்ஏஜி ஹையர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கிரேட் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. அது பதினாலு அதுக்கு மேலே உள்ளது வந்து ஜாயின்ட் செக்ரட்டரி அண்ட் அபோவ், அதுக்கு மேலே உள்ளவங்க ஜாயின்ட் செக்ரட்டரினா இணை செயலாளர், அவங்க லெவலில் தான் ஹையஸ்ட் அதிகபட்சமாக டாப் லெவலில் உள்ள என்டைட்டில்மெண்ட்டாக இருக்கும். அந்த அட்டவணையெல்லாம் காட்டுறேன். ஸோ அது ஃப்ளைட்டில் ஃபஸ்ட் கிளாஸில் போகலாம், எக்ஸிக்யூட்டிவ் கிளாஸில் போகலாம்லாம் வரும் அந்த ஜாயின்ட் செக்ரட்டரின்ற போக இருக்கிறவங்களுக்கு. அதுக்கு உள்ள அது அந்த டேபிளில் பார்க்கல சொல்கிறேன். டெய்லி அலவன்ஸை வந்து இப்போ ஃபுட் அலவன்ஸாக கொடுக்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் அமௌண்ட்டு, அதுக்கு பில்லுகள்லாம் ஒன்றும் கொடுக்க வேண்டியதில்லை. பட் அது வந்து முழு நாட்கள் வந்து முழு அமௌண்ட் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளில் இன்றைக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கிட்டோமே, அவர் அஞ்சு மணிக்கு ஈவினிங் ட்ரெயின்னா அஞ்சு மணிலாம் இன்றைக்கி ராத்திரி இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்க எவ்வளோ நேரம் ஆகுது? ஏழு மணி நேரம் ஆகுது. ஸோ ஏழு மணி நேரத்துக்கு என்ன ரூல்? அது ரூல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆறு மணி நேரத்துக்கு குறைவாக இருந்தால் நமக்கு ஃபுட் அலவன்ஸ் என்ன கொடுக்குறாங்களோ அதில் முப்பது பர்சன்ட். ஆறு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரத்துக்குள்ளே, அதை பன்னெண்டு மணி நேரத்துக்கு குறைவாக ஆறு மணி நேரம் அது அதுக்கு மேலே அப்படின்னா எழுபது சதம். அந்த ஃபுட் அலவன்ஸ் ஒரு நாளைக்கு எவ்வளோ கொடுக்குறாங்களோ அதில் எழுபது சதம் கிடைக்கும். பன்னெண்டு மணி நேரம் அதுக்கு மேலே ஒரு நாள் ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரமுக்கும் முழு அமௌண்ட்டும் கிடைக்கும். இது வந்து அதனால தான் hours are calculate from zero hours to twenty four ஹவர்னால் mid night to mid night அது கணக்கு பார்க்குறது. இதில் என்னென்னா அந்த டைம் அப்படி அதை கால்குலேட் பண்ணுறது எப்படின்னா, வீட்டிலேருந்து போன கிளம்புன கணக்கெலாம் கிடையாது. டூர் கிளம்பும்போது இப்போ ட்ரெயினில் போகிறாங்கன்னா ட்ரெயினுடைய அட்டவணைப்படி எத்தனை மணிக்கு ட்ரெயின் கிளம்புமோ அதுதான் டிபார்ச்சர் டைம். அந்த நீங்கள் கிளம்புற ஸ்டேஷன்லேருந்து டிபார்ச்சர் டைம் என்னவோ, அதுக்கப்புறம் ட்ரெயின் முன்ன பின்ன லேட்டாக வந்து அது பிரச்சனை கிடையாது. ஆனால் டிபார்ச்சர் டைம் கணக்கு பண்ணி போட்டுக்கலாம் ஒன்று. அதே மாதிரி திரும்பி வரும்போது அரைவல் டைம் கிடையாது, ஆக்சுவலாக வந்த டைம். எதுக்காகனா அது லேட்டாக வந்தால் நம்ம பாதிப்பு ஏற்படக்கூடாதுனால சீக்கிரம் வந்தால் அது என்ன டைமோ வந்து ஸோ நம்ம வந்த டயத்தை அதில் எழுதணும். இதை கண சப்போஸ் இன்றைக்கி ஏழு மணிக்கு போகிறாங்கன்னா அப்போது ஏழு மணி நேரம், ஆறு ஆறு மணி நேரத்துலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ளங்கிறது வந்து எழுபது சதம் சொன்னோம்னா அந்த டிஏ கிடைக்கும். அந்த அட்டவணை வரையில் அது இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். முழு நாட்கள் அப்படியே கொடுத்துக்க முடியாது. திருப்பி வரும்போது அவர் காலையில் அஞ்சு மணிக்கு வந்து சேர்ந்துடுறாருன்னா, அதாவது ஷெட்யூல்டு அரைவல் டைம் அட்டவணைப்படி ஆறு மணிக்கு வேணால் ஒரு மணி நேரம் முன்னாடி அஞ்சு மணிக்கு வந்துச்சுன்னா ஆறு மணி நேரத்துக்கு கம்மியாக இருக்கிறதுக்கும் முப்பது பர்சன்ட் கிடைக்கும். அந்த மாதிரி கிடக்கு. சப்போஸ் அவர் பன்னெண்டு மணிக்கு வர்றார் மத்தியானம், பன்னெண்டு மணி நேரத்துலேருந்து இருபத்தி நாலு மணி நேரம் வரைக்கும் முழு அமௌண்ட்டும் கிடைக்கும். அந்த மாதிரி கணக்கு இது. சரி, அதெல்லாம் அது அந்த அட்டவணையெல்லாம் இன்னும் விளக்கமாக சொல்கிறேன். இது வந்து ட்ரெயினில் அல்லது ஃப்ளைட்டில் விமானத்தில் போகிறதுக்கு என்ன லெவல் பதினாலு அதுக்கு மேலே உள்ளவங்க வந்து பிஸ்னஸ் அல்லது கிளப் கிளாஸ், அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் மாதிரி வச்சுக்கோங்க பை ஃப்ளைட்டு. அல்லது ட்ரெயினில் போனால் ஏசி ஃபஸ்ட் கிளாஸ், ஏசியில் முதல் நிலை வகுப்புங்க, ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் நம்ம சொல்லிக்கணும். ரொம்ப தமிழாக்கம்னு சொல்லி நம்ம பயமுறுத்தக்கூடாது. அதனால் லெவல் பன்னிரெண்டு பதிமூணு வந்து டெப்டி செக்ரட்டரி டைரக்டர் இவங்களுக்கு அது வர்றது. ஃப்ளைட்டில் வந்து எக்கனாமிக் கிளாஸ், அது அதாவது அடுத்த லெவலில் இருக்குது, பின்னாடி உள்ள லெவல். ட்ரெயின் வந்து ஏசி ஃபஸ்ட் கிளாஸ் அவங்களுக்கு. சரி, லெவல் ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் ஃப்ளைட்டில் போகலாம். இது வந்து ஏழாவது ஊதிய குழுவுக்கு முன்னாடி கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதாவது ஆறாவது ஊதிய குழுவிலேயே அந்த டைரக்டர் லெவல்லேருந்து கீழே இறக்கி குரூப் ஏ ஆஃபீஸர் லெவலில் ட்ராவல் பண்ணுற மாதிரி வச்சாங்க. இப்போ அதையும் கீழே கொண்டு வந்து நான் கஸ்டட் குரூப் பிக்கே அளவு மாதிரி அது ஆறு ஆறு லெவல் ஆறுக்கு இருந்தே கிடைக்கும். டூரில் போனால் ஃப்ளைட்டில் போக முடியாது. அதெல்லாம் இப்போ விழுந்தது. அது மட்டும் இல்லை, இந்த ஆறாவது ஏழாவது ஊதிய குழுப்படி லோயஸ்ட் லெவல் கீழ் நிலையில் உள்ள ஊழியர்களும் ஏசி த்ரீ டயரில் போகலாம். முன்னாடி வந்து அப்படி கிடையாது. அவங்க வந்து இந்த த்ரீ டியர், அதாவது ஏசி இல்லாத படுக்கை வசதி, அதில் தான் போக முடியுங்கிற மாதிரி அதுதான் இருந்தது. அதை வந்து இப்போது எல்லா ஆரம்ப லெவலே வந்து ஏசியில் ட்ராவல் பண்ணலாம், ட்ரெயினில் வந்து ஏசியில் ட்ராவல் பண்ணலாம். அது ஒரு முக்கியமான மாற்றம். ஏர் ட்ராவலும் ஃப்ளைட்டில் போகிறதும் லெவல் ஆறுலேருந்து கொடுத்தாங்க. பழைய காலத்தில் வந்து டைரக்டர் டெப்டி செக்ரட்டரி எண்டப் இருந்தால் தான் பண்ண முடியும், அந்த மாதிரிலாம் இருந்தது. அது வந்து மாறிடுச்சு இப்போ. ஓகே, இது ஒன்று. ஆறு டு பதினொன்று எக்கனாமிக் கிளாஸ். ஆனால் ஏசியில் வந்து second class A C, A C two tier, அதாவது ஏசி பெட்டியில் ரெண்டு கீழே ஒன்று மேலே ஒன்று இருக்கும். அந்த மாதிரி லெவல் அஞ்சு அல்லது கீழே உள்ளவங்க வந்து ஃபஸ்ட் கிளாஸு ஏசி இல்லாத பெட்டினா ஃபஸ்ட் கிளாஸ் இருந்தால் அது, இல்லைன்னா A C three tier. A C three டியர்னால் AC கம்பார்ட்மெண்ட்டில் மூணு லெவல் இருக்கும், lower berth, middle berth, upper berth அந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா ஏசி சேர் கார், அதாவது டே டைம் ட்ராவல் பண்ணுறவங்க, ஓ நைட் ட்ராவல் இருந்தால் தான் அந்த ஏசி த்ரீ டியர். இல்லைன்னா பகலில் ட்ராவல் பண்ணுறது ஒரு குறிப்பிட்ட எயிட் பத்து மணி நேரம் எட்டு மணி நேரம் அப்படி மட்டும் இருந்ததுன்னா பெரும்பாலும் ஏசி சேர் காரில் இருக்கும், சேர் ஏசியில் சாஞ்சிட்டு போக முடியாது. ஓகே, இல்லைன்னா ட்ரெயின். இது பை ட்ரெயினில் அது இவங்களுக்கு ஃப்ளைட் கிடையாது, அவ்வளோதான். டூர்லேயும் கிடையாது, எதுலையும் கிடையாது. ஸோ இது வந்து ட்ரெயினில் போனாலும் அல்லது ஃப்ளைட்டில் போகிறதுக்கு என்ன அமை என்டைட்டில்மெண்ட்ங்கிறது. இதில் சில ரூல் என்னென்னா, இது முக்கியமான விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு இந்த என்டைட்டில்மெண்ட் பேசின travel entitlement flight and train பேசின வந்து இந்த அடிஷன் இப்போ சொல்ல போகிற கண்டிஷன் என்னென்னா, சப்போஸ் நீங்கள் டூர் போகிற இடம் வந்து ட்ரெயினால் கனெக்ட் ஆகலை அப்படின்னா நீங்கள் ஏசி டூ டியர் வரைக்கும் ட்ராவல் பண்ணுறவங்க, அதாவது ஆறு அதுக்கு மேலே இருக்கவங்களுக்கு அவங்க வந்து ஏசி பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஒரு பாயிண்ட். மற்றவங்க வந்து டீலக்ஸ் பஸ் இல்லை ஆர்டினரி பஸ், ஏசி பஸ் கிடையாது. இது ஒரு பாயிண்ட். அடுத்து சப்போஸ் அது கனெக்ட் ஆகிருக்கு, ட்ரெயின் கனெக்ட் ஆகிருக்கு, ஆனால் நீங்கள் வந்து ட்ரெயினில் போகாமல் ரோட் டிரான்ஸ்போர்ட்டில் எடுக்கிறீங்க அப்படின்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கணும். அதாவது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்னா கவர்மெண்ட் டிரான்ஸ்போர்ட் அந்த மாதிரி, இல்லைன்னா public admitted transport. Normally public டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்லேருந்து ஓடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நீங்கள் எந்த இதுலனாலும் போகலாம், ஏசி பஸ்ஸில் கூட போகலாம்.
இது வந்து ட்ரெயின் கனெக்ட் ஆகிருக்கு. ஆனால் ஃபேர் வந்து ஆக்சுவலாக செலவழிச்சது கிடைக்கும். பட் அது எதை லிமிட் பண்ணுவாங்கன்னா, ட்ரெயினில் உங்களுடைய என்டைட்டில்மெண்ட் ஏதோ அந்த லெவலில், இப்போ சப்போஸ் லெவல் அஞ்சு வரைக்கும் இருக்கிறவங்க, ஒன்றுலேருந்து அஞ்சு இருக்கிறவங்களுக்கு வந்து ஏசி த்ரீ டயர் இருக்குது. த்ரீ டயர் ஃபேர் என்னவோ அந்த லெவலுக்குள்ளே ஏசி பஸ் இருந்தாலும் நீங்கள் போகலாம். ஆனால் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கணும். அதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயம். சரி, இது ஒரு முக்கியமான பாயிண்ட். சரி, இந்த ஏசி த்ரீ டயர் பார்க்குறோம்ல, அது வந்து நார்மல் ட்ரெயின்லாம் பார்க்க வேண்டியது. நீங்கள் வந்து ப்ரீமியம் ட்ரெயின், சதாப்தியோ ராஜதானியோ, அந்த நீங்கள் போகிற லைன் ரூட்டில் கனெக்டட் பை ரயில், அதில் இந்த ட்ரெயினும் போகுதுன்னா அந்த ஃபேரை நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் தூரத்துக்கு அதை எடுக்கணும்னு சொல்லக்கூடாது. இப்போ சப்போஸ் நீங்கள் மதுரை சென்னைன்னு வச்சுக்கணும். இப்போ வந்தே பாரத் இருக்குது. ஸோ மதுரை சென்னை வந்து வந்தே பாரத்தினுடைய ஏசி சேர் கார் ஃபேர் என்னவோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா ஏசி த்ரீ டயர் கூட இருக்குன்னா அதை எடுத்துக்கலாம், எதுவும் அந்த மாதிரி. சென்னையிலேருந்து டெல்லிக்கு நான் பஸ்ஸில் போக மாட்டேங்க, அதனால் அதை நம்ம பேச வேண்டாம். பெங்களூர்லேருந்து டெல்லிக்கு போகிறப்பெல்லாம் ஹைதராபாத் வந்து நீங்கள் பஸ்ஸில் போகிறீங்க. பெங்களூர் டு ஹைதராபாத் வந்து ராஜதானி இருக்குது, டெல்லி போகிறது ஹைதராபாத் ரோடு. ஸோ ராஜதானியினுடைய ட்ரெயின் ஃபேர் என்னவோ அதை வந்து நீங்கள் பஸ்ஸில், ஏசி பஸ்ஸில் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் ஆகணும். அதாவது ட்ரேஸ் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட்டில் போங்க அந்த மாதிரி. ஸோ அது கிடைக்கும். இது ஒரு, அதாவது ட்ரெயின் கனெக்டாக இருக்கிற இடத்துல நீங்கள் உங்களுடைய வசதி தக்க பஸ்ஸில், ஏசி பஸ்ஸில் போனாலும் உங்களுடைய என்டைட்டில்மெண்ட்டுக்கு வாங்கிக்கலாம் நீங்கள். சரி, மற்ற இடத்துல என்ன ட்ரெயின் போகுதோ அந்த ட்ரெயினுடைய ஏசி த்ரீ டயர் ஃபேர் என்னமோ அது அந்த மாதிரி நம்ம அதில் போய் தான் ஆகணும்ல. அந்த லைனில் அந்த ரூட்டில் எதாவது போகுதோ அந்த ட்ரெயினில் இது வச்சுக்கலாம். இது ஒரு முக்கியமான அம்சம். அப்புறம் ஏர் ட்ராவல் போகிறவங்க வந்து, அதாவது ஃப்ளைட்டில் போனால் மைலேஜ், அதாவது பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. பத்து தடவை ட்ராவல் பண்ணிங்கன்னா ஒரு தடவை ஃப்ரீயாக டிக்கெட் கிடைக்கிற மாதிரிலாம் பாயிண்ட்ஸ் ஆயிரும் அந்த மாதிரி. அது இப்போ அவங்க அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ தனிப்பட்ட முறையில் யூஸ் பண்ணக்கூடாது. அதை டிபார்ட்மெண்ட் ஆளுகள் பயன்படுத்துறதுக்கு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆர்டர் போட்டிருக்காங்க. சரி, நான் அடிக்கடி ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறோம்ட்டு எனக்கு வர்றதெல்லாம் நான் ப்ரைவேட்டாக யூஸ் பண்ணேன்னா அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான அம்சம். அண்டு ஃப்ளைட்டில் போகிறதுக்கு டிக்கெட் புக் பண்ணுறது மூணே மூணு ஆத்தரைஸ்டு ஏஜென்ட்டை தான் பண்ணணும். அது ஒன்று அசோக் ட்ராவல்ஸ் ஒன்று, பாமர் லாரி அண்ட் கம்பெனின்னு ஒன்று, இதெல்லாம் government company. I R C T C, Indian Railway Catering and Train Service, travel service. அந்த இந்த மூணுல எதுலனாலும் நீங்கள் பண் அவங்க சைட்டில் போய் நீங்கள் புக் பண்ணலாம். வேறு ப்ரைவேட் ஏஜென்ட் மூலம் பண்ணால் இப்போ ரொம்ப சிக்கல். இப்போ கொஞ்சம் அதை ஒரு அவசர சூழ்நிலை தவறுதலாக பண்ணிட்டாங்கன்னா ஜெனு உண்மையான காரணம் இருந்தால், பட் என்ன உண்மையான காரணம் சொல்லுவீங்க தெரியாது, ரூல் தெரியாதெல்லாம் உண்மையான காரணம்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ ஹெட் ஆஃப் the department லெவலில் அதை வெய் பண்ணி கொடுக்கலாம்னு இருக்குது. இப்போ புதுசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. பட் இது இந்த ரிஸ்கெல்லாம் எடுக்கிறதுக்கு பேசாமல் இந்த அரசு ட்ராவல் ஏஜென்ட்டு இந்த மூணு பேர் யார்கிட்டயா ஒரு ஆள் மூலம் எடுக்கிறது தான் நமக்கு பாதுகாப்பு. ஆனால் ட்ரெயினில் வந்து எந்த ட்ரெயின்னாலும் போகலாம், தட்கால் டிக்கெட் எடுக்கலாம், ப்ரீமியம் தட்காலும் எடுக்கலாம். அதுவும் ஏன்னா இப்போ டூர் நாளைக்கு தான் திடீர்னு இன்னைக்கு போகிறீங்கன்னா, இன்றைக்கி தான் முடிவு பண்ணியிருக்காங்க நாளைக்கு போகிறீங்க அப்படின்னா ட அந்த டைனமிக் ஃபேர் அது கூடிக்கிட்டே இருக்கும், ஆள் சேர சேர அந்த மாதிரி இதில் எடுத்தால் கூட கிடைக்கும். ஆக்சுவல் ஃபேர் என்னவோ அது கிடைக்கும். இது ஒரு முக்கியமான அம்சம். நிறைய பேர் அது கிடையாதுன்னு சொல்கிறாங்க, தப்பு, கிடைக்கும். ஆனால் ஆக்சுவலாக ட்ராவல் பண்ணிருக்கணும். அப்புறம் ப்ரீமியம் ட்ரெயின்கிறது இந்த ஹையஸ்ட் கிளாஸ், அதெல்லாம் அது நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ பன்னெண்டாவோ லெவல் பன்னெண்டாவதுக்கு மேலே உள்ளது ஹையஸ்ட் கிளாஸ் அந்த மாதிரி இருக்குது. இன்டர்நேஷ்னல் ட்ராவல் அது பதினேழுக்கு மேலே, அதாவது ஜாயின்ட் செக்ரட்டரியும் கிடையாது, அது அடிஷ்னல் செக்ரட்டரியும் கிடையாது. அடிஷ்னல் செக்ரட்டரி கூட பதினாறு தான். இப்போ செக்ரட்டரி செக்ரட்டரி பதினேழு லெவல் பதினேழு விட ஹெச்ஏஜின்னு சொல்லணும். ஃபஸ்ட் கிளாஸ் இதில் வந்து ஃப்ளைட்டில் வெளிநாட்டுக்கு போகல. ஜாயின்ட் செக்ரட்டரி அடிஷ்னல் செக்ரட்டரிலாம் வந்து அதில் பிஸ்னஸ் கிளாஸ் ஆர் கிளப் கிளாஸில் போகலாம். பதிமூணு கீழே இருக்கிறது எக்கனாமிக் கிளாஸ். இது வந்து வெளிநாட்டு டூர் போகிறவங்களுக்கு. கப்பலில் போனால் லெவல் ஒன்பது இதுலேருந்து மேலே இருக்கவங்களுக்கு இருக்கிறதுலே டாப் கிளாஸ் என்ன இருக்கோ அதில் டாப் கிளாஸ். அந்த மாதிரி ஒரு ஒரு லெவல் இதில் இருக்கப்படி பார்த்துக்கோங்க. ஆறு டு எட்டுன்னா ரெண்டே ரெண்டு கிளாஸ்னால் லோயர் கிளாஸு. சரி, ரெண்டு மேலே இருந்தனால ரெண்டாவது கிளாஸு அப்படி வச்சுக்கணும். அதுக்கு அர்த்தம் சப்போஸ் மூணு ரெண்டு டாப் லெவலில் நடுவில் ஒன்று கீழே ஒன்று இருக்குன்னா அவங்க ரெண்டாவது லெவலில் வச்சுக்கலாம். ஆறு டு எட்டு. இந்த நாலு டு அஞ்சு வந்து நாலு கிளாஸ் இருந்தாலும் மூணாவது, அப்படி இல்லைன்னா இருக்கிறதுல இதுக்கு அடுத்த ஆறு எட்டு ஆறு எட்டுக்கு அடுத்தாப்புல வச்சுக்கோங்க. ரெண்டு தான்னா ரெண்டாவது கிளாஸில் இருந்துக்கலாம். இந்த பங்க் கிளாஸ் லோயஸ்ட் கிளாஸுங்கிறது இதை அவங்க மாற்றிருக்கலாம். இப்போ ட்ரெயின்லலாம் வந்து ஏசி கொண்டு வந்த மாதிரி இதையும் கொண்டு வந்திருக்கலாம். என்ன காரணம் இன்னும் கப்பலில் மாற்றாமல் இருக்கிறாங்க. பட் ஷிப்பிங் கார்பரேஷன் ஷிப் மட்டும் இருந்ததுன்னா அது வந்து மெயின்லேண்டில் இருந்து, அதாவது சென்னை, விசாகப்பட்டினம், கல்கட்டாவிலேருந்து போர்ட் பிளேயர் போகிறது. இந்த பக்கம் கொச்சின், எர்ணாகுளம், அதிலிருந்து கவரட்டி போகிறது. இந்த மாதிரி அது வந்து ஷிப்பிங் கார்பரேஷனோட கப்பல் இருக்குது. ஸோ லெவல் ஒன்பது அண்ட் அபவ் டீலர்ஸ் கிளாஸு, ஆறு டு எட்டு வந்து first class or A cabin, நாலு அஞ்சு வந்து second B cabin second class இல்லைன்னா பங்க் கிளாஸ் கடைசி கிளாஸ். இந்த மாதிரி கப்பலில் போட்டுருக்காங்க. இதெல்லாம் அஃபிஷியல் டூருக்காக.
இப்போது ரோடு படி ட்ராவல் பண்ணோம். ஏற்கனவே நம்ம ரோடு ரெஸ்ட்ரிக்ஷன் சொல்லியிருக்கோம். இப்போ ட்ரெயின் இருக்குது இல்லை, நீங்கள் இந்த மாதிரி ரோடு ட்ராவல் பண்ணுறீங்கன்னா பப்ளிக் பஸ்ஸில் ஏசி பஸ்ஸில் போகலாம். யார்? பதினாலுக்கும் அதுக்கு மேலே ஜாயின்ட் செக்ரட்டரி அதுக்கு மேலே இருக்கவங்க. அல்லது ஏசி டாக்ஸிலையும் போகலாம். ஆனால் ஆக்சுவலாக அதில் போயிருக்கணும், போகணும்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுக்கணும். சப்போஸ் ஓன் காரில் போகிறாங்க அப்படின்னா ஆட்டோ ரிக்ஷா ஃபேர் கிடைக்கும், டாக்ஸி ஃபேர் கிடைக்காது. கவனிக்க வேண்டிய விஷயம். ஆட்டோவில் போனாலும் ஆட்டோ ரிக்ஷா ஃபேர் கிடைக்கும். ஓன் காரு டூ வீலர் எதில் போனாலும், அதாவது ஜாயின்ட் செக்ரட்டரி அபோவே போனாலே ஆட்டோ ரிக்ஷா ஃபேர் தான் கிடைக்கும். அந்த ஆட்டோ ரிக்ஷா ஃபேர் எப்படி பார்ப்பீங்கன்னா அந்த ஸ்டேட்டில் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களோ அது கிடைக்கும். அந் இப்போ நார்த் ஈஸ்ட் ரீஜனில் ஏதாவது பக்கத்து ஸ்டேட்டில் போனால் கூட அதையும் எடுத்துக்கலாம் கணக்கு. அப்படிலாம் இல்லைன்னா என்னங்கிறதுக்கு நம்ம கடைசியில் பார்ப்போம். அப்போ ஆறு லெவல் ஆறுலேருந்து பதிமூணு வரைக்கும் இந்த மேலே இருக்க அதே தான் கிடைக்கும். பட் ஏசி டாக்ஸி கிடையாது, நான் ஏசி டாக்ஸி. இப்போ இந்த காலத்தில் எல்லா டாக்ஸியும் ஏசி டாக்ஸி தான், இன்னும் ரூல் அப்படி வச்சுருக்கிறாங்க. நான் ஏசி டாக்ஸி, ஏசி இல்லாத டாக்ஸியில் போய்க்கலாம். மற்றதெல்லாம் இந்த லெவல் பதினாலுக்கு மேலே பதினாலு இந்த இருக்கோ அது அப்படியே சரி. நாலு அஞ்சு அவங்களுக்கு வந்து பப்ளிக் பஸ், ஏசி பஸ்ஸு இருக்கக்கூடாது, ஆனால் பப்ளிக் பஸ்ஸில் போகலாம். இல்லைன்னா காரில் ஓன் காரில் கூட போய்க்கலாம். நாலு அஞ்சு லெவலில் இருக்கிறவங்க ஆட்டோ ரிக்ஷா ஃபேர் கிடைக்கும். ஆட்டோவில் போனாலும் auto rickshaw fare, auto rickshaw two வீலரோ கார்லேயோ ஓன் கார்லேயோ போனால் ஆட்டோ ஃபேர் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஓன் காரில் போனால் டாக்ஸி ஃபேர் கிடைக்கும்னு, அது தப்பு. லெவல் மூணு அது கீழே உள்ளவங்க வந்து ஆர்டினரி பஸ்ஸு இல்லைன்னா ஆட்டோ ஃபேர். நீங்கள் வந்து டூ வீலர்லேயோ இல்லை ரிக்ஷாலேயோ போகலாம், காரில் போக முடியாது. அது நீங்கள் ஆட்டோ ஃபேர் கொடுக்க காரில் அலோவ் பண்ணலாம், பட் இந்த மாதிரி ரூல் எழுதி வச்சுருக்காங்க, என்ன பண்ணுறது? ஏன்னா இப்போ வந்து கீழே இருக்கவங்க கார் வாங்க முடியாதுலாம் கிடையாது, வாங்குறவங்க இருக்கிறாங்க. பட் லெவல் மூணு வரைக்கும் காரில் போகிறதுக்கு இதில் பெர்மிஷன் இல்லாமல் இருக்குது. இது ஒரு விசித்திரமான ரூல். அது அவங்களும் காரில் போனால் ஆட்டோவில் ஆட்டோ ஃபேர் கொடுத்துக்கலாமே, கொடுக்கல. சரி, இந்த மாதிரி ரேட்டு, அதாவது டாக்ஸி ஃபேர் என்ன, ஆட்டோ ரிக்ஷா ஃபேர் என்னன்னு குறிப்பிடாத மாநிலங்கள் இருக்குது. அது வந்து வடகிழக்கு மாகாணத்தில் இந்த மாதிரி நடக்கும். அப்படி இருக்கிற இடத்துல வந்து ஓன் காரோ டாக்ஸிலையோ போயிருந்தால் பர் கிலோமீட்டருக்கு வந்து இருபத்தி நாலு ரூபா. ஆட்டோ ஸ்கூட்டரில் போனால் பன்னெண்டு ரூபா ஒரு கிலோமீட்டர். இங்கே இது ரேட் ஃபிக்ஸ் பண்ணாத இடத்துல. இது டி ஐம்பது பர்சன்ட் ஆன பிறகு இந்த ரேட்டு இருபத்தி நாலு வந்து முப்பது ஆகும். ஏன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருபத்தஞ்சி பர்சன்ட் கூடுறது. பன்னெண்டு ரூபா வந்து பதினஞ்சு ஆகும். டிஏ ஐம்பது பர்சன்ட் ஆயிடுச்சு. ஆர்டர் வரும் மார்ச் ஏப்ரல். ஆர்டர் வந்த பிறகு இந்த எஃபெக்ட் கிடைக்குது கூடுறது. நம்ம அடுத்த வீடியோவில் அந்த டெய்லி அலவன்ஸ், ஃபுட் அலவன்ஸை பற்றி மற்றதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.